இது என்னங்க அபியத் மலத்தை பெரிய கடைச்சலாங்க இது. இந்த பையன் இப்படி வந்து உட்காந்துட்டு இருக்கிறானே, யாரு? இவோ மவைதான் மாமி மவன் தானே. வந்து சாமானை கொடுத்துட்டு போவான்னு பார்த்தா அப்படியே மெத்தையிலே உட்காந்துக்கிட்டான். அடையே மச்சி மாவனும் அங்கே தானே இருக்கிறான். ரெண்டு பேரும் பேசிட்டு இருப்பானு போல இது இருந்துட்டு போறான். இல்லைங்க பொம்பளை பிள்ளைல இருக்குது ரூம்குள்ள. இந்த ரெண்டு தடிமாடு போல அங்கே கிடந்து என்ன செய்யறானுவோ? வீட்டுக்கு அவன் அவன் போக மாட்டான்ல, நேரம் காணாத. அம்மா போ, அவ கம்மாக்காரி பெரிய பிளானை போட்டு வச்சுக்கிறா. அவன் போக மாட்டான் என் மச்சி மாமன், அவன் அங்கே தான் கிடப்பான். இவன் தான் எது கிடக்குறான்னு எனக்கும் தெரியலம்மா. இந்த ரம்லா என்னத்துக்கு மெத்தையிலன்னு ஃபோன் அடிக்கிறா? அட என்ன அப்படியா? எங்க கக்கூஸ்லையா கழுவி வச்சுக்கிறாவா? பாத்ரூம்லையா? ஆ போய் பார்க்குறேன். அது என்னவா? ஆ அந்த பிள்ளை ஹலிமா மோதிரத்தை காத்தி வச்சுட்டாமா பாத்ரூம்ல ஒழிச்சிக்கிறப்போ. அதான் அம்மா எடுத்து வையின்னு சொல்கிறா. சரி அப்படி போய் பாரு, நான் இந்த கேக்கை துண்டு போடுறேன். எதுவுமே தப்பே மனசு கேக்கை வெட்டி போட்டாதீங்க, மேலே கொடுப்போம் ரூம்ல அவ்வளோ கடந்து வெட்டி பேயாட போறான்லாம். ஆமா சாதா என்னமோ செஞ்சுட்டு போறாள், என் குறுக்கு முடியுதுமா. நான் கொஞ்ச நேரம் உட்கார போறேன், கட்டையை சாய்க்க போறேன். அடி என்ன உசுர விடுற மாதிரி கத்துறா, வலிக்கிளிக்க வந்துட்டே பாத்ரூம்ல. என்ன இலாக்கி கல்யாண நேரத்துல. வியத்மலத்தா உங்க மோதிரத்தை காணையிலேயே. அடியா நல்லா பாரு, பார்க்காம கடந்து சும்மா கத்திட்டு கிடக்காத. என்னத்துக்கு நல்லா பாக்கோ? அங்கே இருக்கிறது ஒரு ஸ்டாண்டு தான், ஸ்டாண்டு ஃபுல்லா தேடியாச்சு, எல்லாத்துக்கும் மேலே தேடியாச்சு, ஒரு சோப்புல ஒரு இடத்துலயும் இல்லையே மோதிரம். அடி யார் வரப்போறா இங்க தூக்கிட்டு போறதுக்கு? யாருமே இல்லையே, நம்ம தானே நிக்கிறோம், வேற யாரும் வரவும் இல்லை. பாத்ரூம் செய்தோம் கள்ளி மட்டும் கூட கக்கூசுக்கெல்லாம் போவே இல்லையே. அவ வந்தா பண்டைக்கு தான் பார்த்து நாலு பண்டத்தை எடுத்து சுருவிட்டு ஓடுனா, கக்கூசுக்கிட்ட அவ போகவே இல்லையடியே. ஐயோ நாயிலாகி வேலைக்கு வந்த அக்காவும் அசரோட போயிட்டாவே. அப்ப இந்த மனுஷன் நம்மளோட வாப்பா தானே நின்றுட்டு இருந்தாரு கக்கூஸ் கிட்டே. ஐயோ அவதான் அவசரமா என்னத்தையும் எடுத்துட்டு ஓடனா, போன மனுஷன் ஒன்னும் திரும்பி வரவும் இல்லையே. ஐயோ ரம்ளாட நகையை நினைச்சுக்கிட்டு அவன் அந்த பிள்ளை அலிமாட காவமோ மோதிரத்தை என்னமோ எடுத்துட்டு போயிட்டாரோ. ஐயோ என்னத்தை எடுக்கலாம்ல பார்த்து சுத்திட்டு இருந்தாரு. அடியா உனக்கு புத்தியும் இல்லை ஒரு இளவும் இல்லடியா. அவன் தான் உன்னைய போட்டு அடிக்கிறான், அவன் மகளை போட்டு அடிக்கிறான், அங்க போய் மாமி வீட்டுல போய் கெடுத்து கொடுக்குறான், அவன் வீட்டுல உள்ள நகையை தூக்கிட்டு ஓட பாக்குறான். ஏற்கனவே ஒரு தடவை தூக்கிட்டு திருடிட்டு ஓடினா துட்டையெல்லாம். ஆ வாங்கிக்கிறப்போ வெளி பொருட்கள்லாம் பாதுகாப்பு வைக்க மாட்டோமா? விலையுறந்த பொருட்கள்லாம் வீட்டில் ஈர நகை பணம் துட்டு எல்லாத்தையும் வந்தோன்னு ஒதுக்கி வச்சிட மாட்டீங்களா? அவன் வந்தா நாங்களே எல்லா சாமானையும் எடுத்து உள்ள வச்சிருவோம், தூக்கி அவன் கண்ணு முன்னாடி வைக்க மாட்டோம். நீ என்ன அளவு கூட்டி தூக்கி அங்கே தூக்கி வச்சா? அப்படிப்பட்ட ஆளும் தெரிய தானே செய்யுது, நம்ம தான் பாதுகாப்பு வைக்கணும். நான் தான் எல்லாத்தையும் நோட்டி வச்சிருவோம். நாங்க அந்த பிள்ளை வந்த பிள்ளைல வளர்த்தி வச்சுக்கிதோ. நான் இப்ப என்னங்க செய்யும்? அப்படி பரட்டிட்டு கிடக்காத, அவன் வரட்டுமே, நம்ம கேட்போம் வந்த உடனே. இந்த மனுஷனுக்கு இதே வேலையா போயிட்டு ஒன்னும் ஒன்னத்தையும் தூக்கிட்டு தூக்கிட்டு ஓடிடுறோம், என்ன அளவுக்குன்னு தான் தெரியல.
அட உன் மாப்பிளக்கார தாரதவே பிடிங்கிட்டு போறதுடி அதிகமாகிது. உன் வாப்பா போட்ட நகை ஒன்னத்தையும் காணோம். கழுத்தை பார்த்தா நீ மொட்டை கழுத்தை சுத்திட்டு இருக்கிற. என்னது இதுடியே? உன் மவளுக்கு போவான் கல்யாணத்துக்கு வச்சுக்கிற நகையை தூக்கி நீ போட்டுக்கிட்டீப்ப. ஆ அது பழசா போயிடாத, அந்த பிள்ளைக்கு போட வேணாமாடி. அவட்ட நம்பி நம்பி கொடுக்குறியே, அம்பிட்டையும் எடுத்துட்டு எடுத்துட்டு ஓடிடுறானே. எங்க கொண்டு கொடுக்குறான்னு பாத்தியாடி? அவ்வளோ நகையை கொண்டு போறான், பணத்தை கொண்டு போறான், உன்னைய அடிக்கிறான், அவளை போட்டு அடிக்கிறான், ஒரு மாதிரி வெறி குண்டுல தெரியுறான். அவன் எப்போ அப்படித்தானுங்க, சொத்து பணம் காசு துட்டு மணி மணின்னு தான் திரிவாரு திரிவாரு. எல்லாரும் திரிஞ்சு பொண்டாட்டிட்டு பிள்ளைகிட்ட தான் கொடுப்போம். இவன் திரிஞ்சு எங்க கொண்டு கொடுக்குறான்னு பார்க்க மாட்டியா? என்னங்க சொல்றீங்க? எங்கெங்க கொண்டு கொடுப்போம்? நான் யோசிக்கவே இல்லையங்க இப்படிலாம். அது மூளையை கொண்டு நீ யோசிக்க மாட்டாமா? மூளை துரு பிடிச்சிடாதாடி இப்படி இருந்தா. ஆ உங்க வீட்டுல இருந்து போய் முடிச்சானே அவன் என்னான்னு பாசமா இருக்கிறான் பொண்டாட்டி பிள்ளைன்ட்டு. எங்க மாப்பிள்ளையெல்லாம் பார்க்க மாட்டியா? என்ன பாசமா இருக்கிறோம் பிள்ளை அம்மா வந்து பொண்டாட்டின்னு என்ன பாசமா இருக்கிறோம். இவன் மட்டும் வித்தியாசமா இப்படி துட்டு பா காசு பணம்னு சுத்தி திரியிறானே, எங்க போறான் எங்க கொண்டு கொடுக்குறான் எல்லாத்தையும் பார்க்க மாட்டாமா நீ? ஐயோ என்னால நான் அப்பெல்லாம் யோசிக்கவே இல்லையங்க. எங்கெங்க கொண்டு கொடுப்போம்? நீங்க தானங்க பெரிய இதெல்லாம் இகிரிய பதவி, கொஞ்சம் பார்த்து கண்டுபிடிச்சு சொல்லுங்களாங்க. சொல்லிட்டால சரி கண்டுபிடிப்போம், அதையும் கண்டுபிடிச்சிருவோம். இவன் வண்டவாளம் என்னங்கிறத பார்த்துருவோம். இந்த மோதிரத்துக்கு என்னங்க செய்யும்? அந்த பிள்ளைகிட்ட சொல்லி வைப்போம். உம்மாட்ட எதுவும் சொல்லாத, இங்கே தான் எங்கேயாவது உளுந்து கிடக்கும், பெருக்கி எடுத்தோன்னே கொடுத்து விட்றோம். வேற என்ன செய்யும்? சரி அப்படியே செய்வோம்.
கீழே இருந்து மாமி தந்தோ கேக்கு.
கொண்டா தம்பி, ஏய் வாங்கோ.
ம் அலிமா, நீ மட்டும் திரும்பிக்கணும் வாங்குறதுக்கு, அப்புறம் இருக்கு.
அட நீங்கள் இப்போ வீட்டுக்கு போகலையா? இங்கே தான் கிடக்குறீங்களா?
இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்குமே தான் இங்கே இருக்கிறோம்.
அட தடிமாடுவா, இவனு எதுக்கு இங்கே கிடக்குறான்னு தெரியலையடியே.
ரம்லா மச்சி, நீங்க தானே பொண்ணு, கேக்கு கட் பண்ணுங்க. மச்சி எதுக்கு இதெல்லாம்? எனக்கு ஒரே வெக்கமாகிது.
ஆடி வெக்கத்தை கக்கத்தில் சொருவிட்டு வெட்டி போடு. தடிமாடுகளுக்கு ரெண்டு துண்டு கேக் கொடுத்தா வெளியே போவானுங்கோ.
ஏ சூப்பர் மாஷாலா.
அடி ரம்லா, தட்டில் ரெண்டு கேக்கு துண்டை வச்சு கொடு. தம்பி நீங்கள் வெளியே போய் உட்காந்து சாப்பிட்டு கிளம்புங்க என்ன?
இல்லை இல்லை, எங்கள் மாமா இங்கே தான் நைட்டு ஃபுல்லாக இருக்க சொல்லியிருக்கிறோம். நானும் தான் எங்கள் அம்மாவும் இங்கேயே இருக்க சொல்லிக்கிறோம். இருந்து கையோட இவ்வளோ கூட்டு போக சொல்லிக்கிறோம்.
அட தடிமாடுவோலா, உம்மா மும்மா கோமாண்டுட்டு. அடியா தட்டையில் ரெண்டு கேக் போட்டு துரத்தி விடுவோம்ல திணைக்கு. பெரிய கரைச்சலால் அடிக்குது, பொம்பளை பிள்ளை இருக்கிற இடமா வேற இருக்குதே. அடா தம்பி ரெண்டு பேரும் நீங்கள் அங்கே போங்கம்மா, கேக் வெட்டி அங்கே கொண்டு வந்து தருவாளு, நீங்கள் அங்கே இருங்கோ.
போயிட்டா இப்போ நம்ம போவோம்.
அது யாராச்சும் வெட்டி கொண்டு போய் கொடுங்கோ.
ம் எப்படியாவது அலிமாட்டை மொட்டை மாடிக்கு வர வச்சு பேசணுமே. சரி, ஒரு நோட்ஸ் எழுதி வச்சுப்போம். வந்த ஒன்று தூக்கி போட்டுருவோம். ம் என்ன எழுதலாம்? ஆ, பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரவும்.
ஆ இந்தாங்க கேக் எடுத்துக்கோங்க.
ஆ வந்துட்டாவே கொடுக்கலாமா? இல்லை இப்படி கசக்கி வீசிடுவோம், யாராவது பார்த்துட்டா என்ன பண்ணோம்?
மூசா மச்சான் இல்லையா?
ஆ அவனா அங்கே தான் இருப்பான்.
இம்தியாஸ் இம்தியாஸே.
ஐயோ மாமி கூப்பிட்றாளே, சரி தூக்கி வீசிட்டு போவோம் பாப்பா. நம்ம வந்ததை பார்த்தோன்னே அந்த பேப்பரை தூக்கி வீசிட்டு போறான்னு நெடுமாடு.
இந்தா உனக்கு தான் கேக்கு.
என்ன பேப்பர் நம்மளே எடுத்து படிப்போம். பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரும். அட்ட நெடு மாடு. ஓ, இதைத்தான் வாசிச்சுட்டு போறாவோ அலிமா. தூக்கி வீசி விடுறான் மூஞ்சிலே.
ஆஹா, இந்த கிறுக்கு என்னத்தை முதுகுல அடிச்சுட்டு போகிறான். இது என்ன பேப்பரு? ம், பேப்பரில் என்ன எழுதி? பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரணுமா? லூஸ் ஆகிட்டானா இவன்? சம்மந்தம் இல்லாமல் கூப்பிட்றான். நேரில் பார்த்தா முறைக்கிறான். தனியாக பெரு பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, மொட்டை மாடிக்கு வான்னு கூப்பிட்றான். ஃபைரோஸ்ல தான் சொன்னது உண்மையாக தான் இருக்குமோ? ஹை, ஓகே ஓகே, போய் பார்ப்போம்.
ஏய் சூப்பர், படிச்சுட்டா. சிரிக்க வேற செய்றாவே, சிரிக்கிறாவே சிரிக்கிறாவே.
ஹலிமா லதா. ஆ ஹமைரா, பேப்பரை பாத்திரக்கூடாதே, அப்படியே கீழே தூக்கி போட்டுருவோம். ஆ என்னம்மா? இல்லை, உள்ள உங்களை ஃபைரோஸ் லதா கூப்பிட்டோம். ஆ போகிறேன்.
எஸ் சூப்பர், சாதிச்சுட்டடா இம்தியாசு.
என்ன இவன் நம்மளை பற்றி சிரிச்சிட்டு போகிறோம்? ம், கீழே இது என்ன பேப்பர் கிடக்குது? பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரோமா? நம்மளையே கூப்பிடுறோம். ஐயோ, நம்ம என்ன இவ்வளோ அழகாக இருக்குமோ? சரி ஓகே, என்னன்னு போய் பார்க்கலாம். உமைரா, ஐயோ கூப்பிடுறோம். ஆ வரேன் லதா. தூக்கி வீசிடுவோம் கீழே. மாடி இங்கே யாராவது பார்த்துட்டு போகிறோம். ஆ, இது என்ன பேப்பரு? மேலேருந்து வந்த பொழுது பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரவுமா? ஹேய் ஜாலி, பெருநாள் பரிசா? யார் யாருக்கு கொடுக்குறான்னு தெரியல. போகிற பக்கத்தில் நம்ம அடிச்சுட்டு போயிடுவோம். தூக்கி வீசிட்டு ஓடு சேத்தனே.
ஏ, இந்த ஜெய்தூன் என்னத்தை வீசிட்டு போகுது நம்ம மேல? பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரும். ஆஹா, யோகண்டா உனக்கு. இந்த வரேன் வரேன் வரேன்.
என்ன தூக்கி வீசிட்டு போறாண்டியோ மாப்பிள? ஆ, பெருநாள் பரிசு காத்திருக்கிறது, தனியாக மொட்டை மாடிக்கு வரவுமா? டேய் என்ன இந்த கதையா விட்டுடியே கடைசியில. அப்படியே தலையெல்லாம் சுத்துதுங்க. அருவா போன மனுஷன் என்ன வேலை பார்த்துக்கிறா பார்த்தீங்களா? மாறிக்கிட்டே வந்துடாத, கொஞ்சம் வா அடுப்பாங்கறி. உப்பையும் சீனியை கலக்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் பார்ப்போம் என்னாண்டு.
என்ன வரக்கானையில சிரிக்கலாம் செஞ்சாவே, ஆளைய காணோம். ஐயோ, இந்த சுடுமுஞ்சியா வர்றான், ஓடி போய் ஒளிச்சுப்போம். அட்டே நெடுமாடு, இங்க தானே வர்றேன்னா நீ வா மவனே, இருக்குது உனக்கு.
கண்ணாம்பூச்சி ஏனடா என் கண்ணா.
ஐயோ, இந்த உமைரா எதுக்கு இங்க வந்தா? நம்ம வந்துக்கிட்டே தெரிஞ்சா என்ன ஏதுன்னு கேட்பாவே, ஓடிடுவோம்.
அடே, இந்த பொந்துக்குள்ள நீ என்னடா செய்றா? நீ எதுக்குடா இங்க வந்தா? ஆ, உன் பிளான்ல புடி புடியா மண்ணள்ளி போடடா. அடச்சே, மூஞ்சில போய் முழிச்சனா. உன் பக்கத்துல மனுஷன் உட்காருவானா?
ஐயோ, ஹலிமா லதா வந்துட்டாளே, ஓடிரும். என்னத்துக்கு வந்திருக்கோன்னு தெரியலையே. இவ வேற பாத்திரக்கூடாது, அப்புறம் நம்மள எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துருவோம். உனக்காக பிறந்தேனே எனதழகா, பிரியாம இருப்பேனே பகலிரவா. ஐயோ, இந்த ஜெய்தூன் லதாவா? ஊர் ஃபசாதாச்சே, ஓடி போய் ஒளிஞ்சுப்போம். என்ன என்ன பதில் சந்தோ உன்னே நானும் ஒருவேளை ஏதாவது புதற்குள்ள மறைச்சு வச்சு போலோ. இங்கேயும் தெரியலையே, என்ன பேர் என்ன பரிசாயிக்கும்? வா, ஒவ்வொரு சரியா நோட்டி நோட்டி தேடுவோம்.
ஹலிமா, நீ வருவான்னு எனக்கு தெரியும். நீ கண்டிப்பா வருவேன்னு நான் எதிர்பார்த்தேன்.
இது என்ன, அவன் பேச வேண்டிய டைலாக்லாம் இவன் பேசிட்டு இருக்கிறான். ஐயோ, அப்படியே நழுவி ஓடிடாளிமா, அதான் வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்லது.
உன்னை பார்த்து உன்கிட்ட கொஞ்ச நேரம் தனியா பேசலாம்னு நினைச்சேன். அதுக்காக தான் உன்னை வர சொன்னதே.
ஆ சொல்லுங்க.
ஆ, இந்த பொண்ணா? என்னடா இது, கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள ஆள் மாறி போச்சு.
இந்த இங்க என்ன வந்தாரு? வெந்த வீட்டுல கொள்ளை அடிக்கிறாள்ல இவன், நம்மளை காட்டிலும் மோசமான கல்லன்ல. ஐயோ, செயினுக்கு அப்பெல்லாம் அத்துட்டு போயிடக்கூடாதுமா, ஓடி போய் ஒளிச்சுப்போம்.
ஏ முட்டை கண்ணழகி, எங்க இருக்கா நீ? எங்க ஏன் என்ன வர சொன்னா இந்த மொட்டை மாடிக்கு? அதுவும் இந்த இரவு நேரத்துல ஏகாந்தத்துல மாமாவை பக்க ஆசையா? தாமரை பூவுக்கும் தென்னைக்கும் என்னைக்கும் சண்டையே வந்ததில்லை. ஓய் மாமனை அள்ளி நீ தாவணி போட்டுக்க மச்சினி யாரும் இல்லை. ஆ, இந்த மிபத்மா எங்க இங்க வந்தா? ஓடுறா ஓடு. தெரியும், நீ லெட்டரை பார்த்துட்டு வருவான்னு எனக்கு தெரியும். அதுக்கு தானே வந்தேனா?
ஆமா, எனக்கு தானே எழுதுனா, அப்ப நான் வரதானே செய்வேன்.
தெரியுமே, அதுக்கு தானே உனக்கு முன்னாடியே நான் வந்து நிக்கிறேன்.
எங்க அந்த பெருநாள் பரிசு?
ஐயோ, தப்பு தப்பா ஒர்க் அவுட் ஆகுதுடா. இப்ப என்ன பரிசு இவளுக்கு நான் எங்க கொடுப்பேன்னு சொன்னேன். இந்த பொண்ணு என்ன நம்மகிட்ட வந்து கேக்குது.
எனக்கு அப்பவே தெரியும் நீங்க வந்து எனக்காக ஏதாவது ஸ்பெஷலாக வாங்கி வச்சிருப்பியோன்ட்டு.
அடி கள்ளி, மாமாவை தேடி இங்கதான் நிக்கிறியா? ஜெயி ஜெயி.
ஆ ஜெய்யி பழைய கிழிஞ்ச கட்ட பையின்னு.
என்ன டார்லிங், நீ கூப்பிட்டு லேட்டா வந்துட்டேன்னு என் மேல கோவமா?
யோ, என்ன வளர்ற? லேட் ஆக வேண்டிய ஆள்லாம் உசுரோட கிடந்து சாவடிச்சுக்கிட்டு இருக்கிற.
ஏன் டார்லிங் இவ்வளோ கோவம் என் மேல?
ஏ, யார் ஒளிச்சு கிடக்குறா? வெளியே வா, பாப்போம், அதையும் பார்த்துருவோம். இங்க பார், எப்படி கூப்பிட்டோன்னே எல்லாம் வருதுன்னு மட்டும் பார். பெருநாள் பரிசு எடுத்துட்டு வந்திக்கிறோம், எல்லாரும் கொஞ்சம் வெளியே வாங்கலே, ஆளாளுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணி விட்டுறோம். என்னடா இது, ஒத்தையா வரும்னு பார்த்தா இது என்ன கத்தையா வந்து நிக்குதுவோ? ஆ, யாரு நீங்களே எங்கேயாவது வந்தியோ? லோட்டோ, நீங்க தான் பெண்ணா பரிசு கொடுக்கறதா இருக்கிறீங்களோ?
பாத்துக்கிட்டியாடி இந்த பாறை லட்சணத்தை. அடையா நீங்களும் ஏன்டி குளிச்சு கிடக்குற ஆள் ஆளுக்கு ஒரு பக்கமா பொந்து பொந்து புதர் புதரா புடிச்சு புடிச்சி.
இல்ல இப்ப அது மெத்தையில லைட்டு ரிப்பேருன்னு சொன்னியே, அதான் மாத்துறதுக்கு வந்தேன்.
ஆமா ரிப்பேர் தான், லைட் இல்ல. உன்னால என் வாழ்க்கை தாண்டா ரிப்பேரு.
பேச்சு வழக்குல என்ன வாடா போடான்னு எதுவும் சொன்னியோ?
ஆமா கோவத்துல ஃப்ளோல எல்லாம் வரத்தான் செய்யும். எதுக்கு நீங்க இங்க வந்து நிக்கிறீரு? ரெண்டு பேரும் ஜோடி ஜோடியா மிஸ் ஆகுறீங்களா? மீபத் மல்லத்தோ பெருநாள் பரிசு இருக்குதுன்னு போட்டிருந்துச்சு, அதுக்கு தான் என்னமோ பிரைஸ் கொடுக்குறாளோ எனக்கு தெரியாம நினைச்சிட்டு ஓடி வந்தாங்க. என்னமாச்சும் ஒண்ணு கொடுக்குறோம் ஓசிலேண்டா போதும், அங்க முதல் ஆளா கியூ கட்டி நிப்பா இந்த ஜெய்தூணு. ஆமா நீங்களும் ஏன் இங்கே ஜோடி ஜோடியா இருந்துக்கிட்டு இருக்கிறியோ?
இல்ல மெத்தையில தூக்குனா கொஞ்சம் காத்து நல்லா வருமே, கீழே ரொம்ப வேக்குது, மழை புழுக்கமா இது அதான்.
சரி பொம்பளை குமரி மட்டும் நீங்க எதுக்கு இங்க வந்தியோடியே? அவன் தடிமான அங்க நிக்கிறான். சூரிய வெளிச்சத்துல மெத்தையில இருந்து ஃபேஷியல் பண்ணா முகம் வந்து மூணு மாதிரி பளபளன்னு இருக்குன்னு சொன்னோம், அதான் ஃபேஷியல் பண்றதுக்கு வந்தோம் மொட்டை மெத்தையில இருந்து. சொல்லுவார் சொன்னா கேப்பாருக்கு மதி இல்லையாடி. மாடி உள்ள வச்சு மேய்க்கிற கஷ்டம். ஆனா நீங்க இங்க கிடங்க, நீங்க கீழே போங்கடி. ஃபேஷியல் கீசியல் பாசியல் எல்லாம் கீழே போய் பண்ணுங்க. எல்லாம் கீழே இருந்து பண்ணாலும் பளபளன்னு இருக்கலாம். ம் கோல்ட் ஆகிக்கட்டும் டைமண்ட் ஆகிக்கட்டும், நீங்க போடுறத நாங்களும் போடுறோம், கீழே இருந்து தான் போடுறோம், அழகாத்தானே இருக்கிறோம் பளபளன்ட்டு. உங்க விற்பனை ஆகிக்கட்டும் உங்க மேக்கப் ஆகிக்கட்டும் எல்லாம் கீழே வச்சுக்கோங்க. அடே அடே ரெண்டு தடுமாடு, நீங்க எங்கடா போறீங்க அவசரமா உள்ள பின்னாடியே?
இல்ல அப்படியே போய் தலைவாணி எடுக்கலான்னு.
தாவாணி பாய் கீழே நான் எடுத்துட்டு வந்து தாரேன், நீங்க அங்கேயே கடங்க, நீங்க கீழே போகக்கூடாது. அடே என்ன மேம்பத் மசாலா நிறைய ஓதி முடிச்சிட்டியா? ஆ பாத்தியாலா என்னடா இது சிவப்பு காயின் போகுது பின்னாடியே கருப்பு காயின் போகுதுன்னு பார்த்தா இங்க இங்க வந்து வர்ற பண்ற வேலைய பாத்தியலா? லோத்த எனக்கே ஒண்ணு தெரியாதுமா, பெருநாள் பரிசு இருக்குது மெத்திக்கு வாங்கன்னு போட்டுருந்துச்சு. அதான் நீங்க என்னமோ ரகசியமா பிளான் பண்ணி எல்லாத்துக்கும் மெத்தையில இருந்து கொடுக்க போறீங்களோ, என்னைய மட்டும் கூப்பிடாம திட்டீங்களோ நினைச்சிட்டு ஓடி வந்தம்மா. ம் அப்படியா, ரொம்ப சந்தோஷம். கீழே வா ஜெய்தோனு, உனக்கு தனியா பெருநாள் பரிசு தாரேன். இங்க இங்கே இருங்க, உங்களுக்கு இங்க சிறப்பான பெருநா பெருநாள் பரிசு காத்துக்கிட்டு இருக்குது. பத்தியலா கல்யாண வீட்டுல என்னென்ன கூத்தெல்லாம் நடக்குதுன்னு கண்ணுல விளக்கண்ண விட்டு ஒவ்வொருத்தரையும் கண்காணிக்க வேண்டியிருக்குதுமா. வீடு ஃபுல்லா சிசிடி கேமரா வைக்க முடியும். சரி சரி டென்ஷன் ஆகாத, போ பாயும் தலவாணி எடுத்து போட்டு இந்த பெரிய தடி மாடுகள் ஆம்பளை மாடுகள்லாம் மெத்தையில கிடக்குதான்னு பார்த்துக்கிடுவோம். கீழே எல்லாம் பொம்பளை இழுந்துக்கிடுவோம், அப்பதான் சரி படும். ஏணி பிடி கதவை அடைச்சு போட்டுருவோம். ஏணி பிடிக்கலாம் கடி அதை கதவு போட்டது அந்த காலத்தில் நல்லதா பிட்டு. இப்போ நீங்கள் அந்த மாடலில் வச்சுட்டியோ அடைச்சி போட்டு கீழே பூட்டை போட்டு பழப்போம் அல்லாண்டு ஏன் கடந்து மெத்தையை காவ காக்கட்டும். அதான் செய்யணுமா. சி படத்துல தான் இந்த குத்தையெல்லாம் பார்த்திக்கிறேன், நெசத்துலயே நடக்குதம்மா. பார்த்துருக்கிற மக்கள்லாம் நல்லா போய் லைக்கை போட்டு வீடியோ பாருங்க, அப்பதான் அடுத்த வீடியோ சீக்கிரமாக வரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நல்லா சிரிப்பாக இருந்துச்சா ஜாலியாக இருந்துச்சா எப்படி இருந்துச்சுங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுவோம். ஏன்னா அடுத்தடுத்த வீடியோவில் இன்ஷால்லா சந்திப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம ஷார்ட்ஸ் நிறைய போட்டுக்கிறோம், ஷார்ட்ஸ் எல்லாம் பாருங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட organic skin care and makeup items எல்லாமே இருக்குது. அதுவும் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபரில் ஹோல்சேல் ரேட்டில் வித்துட்டிக்கிறோம். எங்கேயுமே கிடைக்காத ஆன்லைனில் இந்த விலைக்கு. நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்புங்க, உங்களுக்கு கேட்லாக் அனுப்புறோம். உங்களுக்கு பிடிச்சமான பொருளை செலக்ட் பண்ணுங்க. அதோட சேர்த்து கூடவே உங்களுக்கு எதிர்பார்க்காத சர்ப்ரைஸும் அனுப்பி வைப்போம். இன்ஷால்லா மெசேஜ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.